ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் ரொம்பவே நல்லாயிருக்கோம். இன்றைக்கி என்ன அப்படின்னா, என்னடா இது குகை போல் இருக்கே அப்படின்னு நினைக்காதுங்க. இதுதான் நம்ம கனவு இல்லம். ஆல்ரெடி நான் சொன்னே போல தான் ஒரு பழைய வீடை இடித்து நம்ம வந்து சொந்தமாக இப்போ வந்து வீடு வைக்கிறோம். நம்ம பழைய வீடுனா அது கிட்டத்தட்ட 25 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள ஒரு வீடு. ரொம்ப சின்ன வீடாக இருந்து, சரி நம்ம வந்து அதை இடிச்சுக்கிட்டு நம்ம வந்து வீடு வைக்கலாம் அப்படின்னு அந்த வேலை நடந்துகிட்ருக்கு. இன்னும் 2 நாளையில் வார்த்துருவோம். வார்க்கிறது மீன்ஸ் வந்து காங்கிரீட்னு சொல்லுவோம்ல, அந்த வேலை இருக்குது. அப்போ வந்து அதுக்கு 2 நாளைக்கு முன்னாடி நான் இந்த வீடியோ போய் எடுத்துகிட்டு வந்தேன். அதுக்கப்புறமா காலையில் போய் இதை எடுத்தேன். ஈவினிங் பார்த்தீங்க அப்படின்னா, காலையில் வந்து இதை பார்த்தா உங்களுக்கு தெரியும், நல்லா இதெல்லாம் போட்டு கேப் கேப்பாக இருக்குது. அதுக்கப்புறமா ஈவினிங் வந்து ஷீட்டெல்லாம் போட்டு செட் பண்ணி வச்சுருக்காங்க. இனி கம்பி கட்டணும், அதுக்கப்புறமா அடுத்த நாள் வார்க்க, அந்த மாதிரி வேலைகள் தான். என்ன பாருங்கள், இந்த கேப்பெல்லாம் வந்து ஈவினிங் வந்து ஓகே பண்ணிடுவாங்க. அதுதான் இந்த நான் இப்போ வந்து வீடியோவில் காணிக்கிறேன். எனக்கு வந்து டைம் இல்லை வேறு இதில் ஆட் பண்ணலாம் அப்படின்னா சமையலோ அந்த மாதிரி டைம் இல்லாததுனால சரி இதை முத வந்து மக்களுக்கு வந்து தெரியப்படுத்தலாம் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த வீடியோ வந்து அப்லோட் பண்ணுறேன். இதுதான் இனி வருங்கால நம்மளுடைய கனவு இல்லம். இந்த அளவில் தான் இருக்குது. எப்படியும் கூடிய சீக்கிரத்தில் வேலையை முடிச்சிடணும் அப்படிங்கிற ஒரு ஆசையில் இருக்கிறோம். அதுக்கப்புறமா இந்த வீடியோலேயே நான் லாஸ்ட்டில் காணிச்சிருக்கேன். ஷீட்டு போட்டாச்சு, கம்பி கட்டி என்ன வார்த்துற வேண்டியதுதான். Okay friends, bye.